மிருணாளினி பார்க்குறாங்க. பார்த்தோடனே தன்வியை ஏன் பொண்ணு ஏன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழறாங்க, கத்துறாங்க. தன்வி தன்வி அப்படின்னு சொல்லிட்டு தன்வியும் பயங்கரமாக கத்துறாங்க. அம்மா என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்படியே விக்ரம் ஓடி வராரு. விடு தன்வியை விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புடுங்குறாரு, வாங்குறாரு. ஆனால் விடவே இல்லை. இருந்தாலும் அப்படியே விக்ரம் பிடிச்சி இழுத்துட்டாரு. அப்படியே இழுத்துட்டு அங்கேருந்து வெளியே போயிட்டாரு. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க இப்போ சுய நினைவு கொஞ்சம் இப்போ தான் அவங்களுக்கு வந்திருக்கு. இவ்வளோ நாள் அவங்க யாரோ மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ குழந்தைய பார்த்த உடனே தான் தன்வினே சொல்கிறாங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க டாக்டர், இன்னொரு வாட்டி என்ன என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாரு. ஒரு நிமிஷம் இருங்க விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இப்படியே நீங்கள் விட்டுட்டு போயிட்டு போனீங்கன்னா மிருணாளினி இறக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விக்ரம் அப்படியே நிற்கிறாரு, எதுவுமே பேசவே இல்லை. குழந்த பார்த்தோன்னே அவங்க எப்படி சந்தோஷப்பட்டாங்க பார்த்தீங்களா? தயவு செய்து அவங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருந்தால் பரவாயில்லை, நாங்கள் மாத்திரை கொடுத்து சரி பண்ணிவிடுவோம். அவங்களுக்கு மனசில் தான் பிரச்சனை, அதை சரி பண்ணுறது உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் அப்படியே பார்க்குறாரு. சாப்பாடு கொடுக்குறாங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மிருணாளினி சொல்கிறாங்க. அப்படியே கிட்ட வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க தன்வி. தன்வி நீ போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு கொடுமா அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. அப்பா எனக்கு பயமாக இருக்குது, நான் கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் இருக்கேன்ல, அப்பா இருக்கேன்ல, கண்டிப்பாக உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கிட்ட போகிறாங்க. அப்போ பயந்துக்கிட்டே போகிறாங்க. கிட்ட போயிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. மிருணாளினி நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே சரி நாங்கள் போயிட்டு வரோம், அங்கேருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து விக்ரம் வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே வேதா கிட்ட சொல்கிறாரு. மிருணாளினி இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. நான் தன்வியை கூட்டிகிட்டு போனேன், தன்வியை பார்த்தோன்னே ஏன் பொண்ணுன்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு சுயநினைவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இப்போ நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு வேதா வேதா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வேதா பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. என்ன விக்ரம் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க ஃபஸ்ட்டு மிருணாளினி நம்ம போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வேதா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு அப்படியே கிட்ட பார்க்குறாங்க. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிருணாளினி சொல்கிறாங்க. சரி டாக்டர் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன வேதா சொல்கிற, வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகும்னு தெரியுமா, அம்மாவுக்கு எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் வரும், ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. விக்ரம் பார்த்துக்கலாம் விக்ரம், அதுக்காக இப்படியே விட்டுட்டு போக முடியுமா, கண்டிப்பாக நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாம், நடக்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அதே மாதிரியே டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அவங்களும் வராங்க. வந்தவொடனே அதை பார்த்தோடனே அப்படியே விக்ரமோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வேதா என்ன பண்ணுற நீ, எதுக்கு இவளை நீங்கள் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. காவேரி அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. எதுக்காக இவளை கூட்டிகிட்டு வர, இவளை கூட்டிகிட்டு வரது, இவ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, யாருமே இல்லை பார்த்துக்கிறதுக்கு, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க கொஞ்ச நாள் இங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியாயிட்டா அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. இங்கே பாரு வேதா, நீ பண்ணுறது எதுவுமே சரியாக எனக்கு படலை, இது நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தயவு செய்து விடுங்க அத்தை, எதுவுமே பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கும் பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்க வேதா, உனக்கு புரிஞ்சுதான் பண்ணுறியா இல்லை இது புரியாம தான் பண்ணுறியா? நீ செய்யறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? நீ இவங்களை கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப பெரிய தப்பு. ஏதாவது பிரச்சனைனா நீ வெளியே வச்சு பார்த்துக்கணும், இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம், தயவு செய்து புரிஞ்சுக்கோமா, என்னால் இந்த நிலைமையில அப்படியே விட முடியாதுல்ல, இவங்க கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. என்ன விக்ரம் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க, எதுவுமே பேசவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா அப்பா எல்லாருமே திட்டுறாங்க. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், ஆனால் வேதா இதை கேட்கவே இல்லை, வேதா தான் இவங்களை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. என்ன வேதா இது?